பதினாலு ஆண்டுகள் கழித்து ஷாருக்கானும் ஐஸ்வர்யா ராயும் மீண்டும் ஜோடி சேர்ந்து நடிக்க உள்ளார்களாம். பாலிவுட்டின் சூப்பர் ஜோடிகளில் ஒன்று ஷாருக்கானும் ஐஸ்வர்யா ராயும். அவர்கள் காதலர்களாகவும் நடித்துள்ளனர், உடன்பிறப்புகளாகவும் நடித்துள்ளனர். அவர்கள் இருவரும் சேர்ந்து கடைசியாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் வெளியான தேவதாஸ் படத்தில் நடித்தனர். கரண் ஜோஹர் இயக்கத்தில் தீபாவளிக்கு ரிலீஸான ae dil he mushkil படத்தில் ஷாருக்கான் ஐஸ்வர்யா ராயின் கணவராக நடித்தார். ஆனால் கௌரவ தோற்றத்தில் நடித்தார். ஹே தில் ஹே முஷ்கில் பட ஷூட்டிங்கில் ஷாருக் ஐஸ்வர்யா ராயை சேர்த்து பார்த்த கரண் ஜோஹருக்கு அவர்களை ஜோடி சேர்த்து புதிய படத்தை எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துள்ளது. ஷாருக்கான் ஐஸ்வர்யா ராயை வைத்து எந்த வகையான படத்தை எடுக்க வேண்டும் என்பதை கூட கரண் யோசித்து விட்டாராம். ஷாருக் ஐஸ் மீண்டும் ஜோடி சேர்வதை அறிந்து பாலிவுட் ரசிகர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். ஷாருக் ஐஸ்வர்யா ராய் ஜோடி சேர்ந்து நடித்த படங்களில் மொஹபத்தின் படத்தை பாலிவுட் ரசிகர்களால் மறக்க முடியாது. அத்தகைய வெற்றி ஜோடி மீண்டும் ஒன்று சேருகிறது.